ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம thuglife படத்துலேருந்து ஒரு சிங்கிள் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த சிங்கிளை பார்த்துட்டு நம்ம ரஜினி சார் வந்து பயங்கர ஹாப்பி ஆகி நம்ம கமல் சார் கமல் சாருக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம கமல் சாரை பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப வருஷம் கழித்து இந்த மாதிரி ஒரு ஜேர்னரில் அவரை பார்க்குறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும். அண்ட் ஏன் பார்த்தீங்கன்னா வந்து கடைசியாக அவர் நடித்த படம் எல்லாமே ஒரு மாதிரி டார்க் தீமில் தான் இருக்கும். அண்ட் அந்த படமும் வந்து நல்லா ஹிட் ஆச்சு, அவருக்கு ஹிட் ஆச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அண்ட் இந்த விக்ரம் படம்லாம் வந்து பயங்கரமான பேர் எடுத்து கொடுத்தது அவருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதை குறித்து இப்போ வந்து நம்ம ம மணிரத்னமும் இவரும் சேர்ந்தாங்கன்னா சரியான காம்போவாக இருக்கும். அண்ட் ரெண்டு பேருமே வந்து செதுக்கியிருப்பாங்க படத்தை அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் நம்ம எஸ்டிஆருமே வந்து இந்த படத்தில் வந்து நடிச்சிட்டு வந்திருக்காரு. ஸோ இந்த படம் வந்து நம்ம எஸ்டிஆருக்குமே வந்து ஒரு வேறு ஜேனரில் ஒரு பயங்கரமான ஒரு ஆக்டிங்காக இருக்கும், நம்ம எஸ்டிஆர்கிட்டேருந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தான் வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த படத்தை வந்து ஜூன் அஞ்சாந்தேதி ரிலீஸ் பண்ண போகிறதா வந்து அஃபிஷியலாக நியூஸ் வந்துச்சு. அண்ட் இந்த படத்துக்கான செகண்ட் சிங்கிளுக்கு தான் எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வந்துட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.